இல்லாத அற்புதங்களை தேவன் செய்வார். இதுவரையிலும் கண்டிராத அதிசயங்களை தேவன் உங்களுக்கு செய்வார். அவரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்ட சரித்திரம் வேதத்திலும் இல்லை, நடக்கிற காலத்திலும் இல்லை. நீங்களும் வெட்கப்பட்டு போவதே கிடையாது. ஆண்டவர் கண்டிப்பாக இந்த நாளில் நமக்கு கொடுத்த செய்தியின்படி உங்களுடைய முத்திரை மோதிரமாக தேவன் வைப்பார், அடையாளப்படுத்தி வைப்பார். உங்களுடைய உறவுகளின் மத்தியில நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில நீங்க அடையாளப்படுத்தப்படுவீங்க. உங்க ஊரின் மத்தியில நீங்க அடையாளப்படுத்தப்படுவீங்க. நம்முடைய மாவட்டத்துக்கு ஒரு பெரிய அடையாளம் எதுனா செஞ்சி கோட்டை தான். அவங்க செஞ்சு இருக்குது அந்த ஊரா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நமக்கு ஒரு அடையாளம் வேணும். அந்த அடையாளத்தை யார் கொடுக்கிறவரு? ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. காயின் வந்து ஆபேல கொலை பண்ணிடுறாரு. ஆபேலினுடைய ரத்தம் எங்க போய் பேசுது? கர்த்தரிடத்துல போய் பேசுது. அப்ப வந்து ஆண்டவர் வந்து கேக்குறாரு, எங்கப்பா அவன் தம்பி எங்கப்பான்னு கேக்குறாரு. அப்ப அந்த காயின் என்ன சொல்றான்? என் தம்பிக்கு நான் என்ன காவலாளியா, அவனுக்கு நான் வாட்ச்மேனா நானு என்று சொல்லி காயின் கேக்குறாரு. ஆனா ஆல்ரெடி இந்த ரத்தம் எங்க போய் பேசிடுச்சு? கர்த்தரிடத்துல போய் பேசிடுச்சு. இருந்தாலும் அவர் வந்து கேட்கிறாரு இவனை சோதிக்கும்படியாக. ஆனாலும் அவனை கொன்று போடாதபடிக்கு அவன் மேல என்ன பண்றாரு? ஒரு அடையாளத்தை போட்டாரு. அதுக்கப்புறம் அவனை யாரும் என்ன பண்ணல, கொலை பண்ணல. அவன் தவறு பண்ணவன் கொலைகாரனா இருந்தாலும் என்ன பண்ணிருக்கிறார் ஆண்டவர்? மனதுருகி இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அப்படிப்பட்ட அநேக கொலைகாரங்களை எத்தனையோ பேரை மாத்திருக்கிறார். நீங்க நிறைய சாட்சிகளை பார்க்கும் போது தெரியும், எத்தனையோ மந்திரவாதிகளை ஆண்டவர் மாத்திருக்கிறார், எத்தனையோ கொலைகாரங்களை ஆண்டவர் மாத்திருக்கிறார். வேதத்தை தூக்கி போட்டு எரித்தவர்களை வேதத்தை தூக்க வச்சிருக்கிறார். இயேசு தெய்வம் இல்லைன்னு சொன்னாங்க, இயேசுதான் தெய்வம் சொல்ல வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கடவுளே இல்லைன்னு சொன்னவங்கள இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தெய்வம்னு சொல்ல வச்சிருக்கிறாரு. அவர்தான் உண்மையுள்ள ஒரு தெய்வம், அவர்தான் ஜீவனுள்ள ஒரு தெய்வம். இன்னைக்கு நம்முடைய வாயினால ஆண்டவர் சொல்ல வைப்பார். அது எப்ப சொல்ல வைக்கிறாரு? எப்பெல்லாம் நம்ம இயேசுவை பத்தி அறிக்கையிடுவோம் தெரியுமா? அவர் நமக்கு நன்மை செய்யும் போதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? சாட்சி சொல்றோம். நமக்கு நன்மை செய்யும் போதெல்லாம் அவரை பத்தி நம்ம அறிக்கையிடுறோம். இன்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். இன்று இரவுக்குள்ளாக உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். அல்லேலூயா. அது நீங்க கண்டிப்பா சாட்சியா நீங்க அறிவிப்பீங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த மனதுருக்கத்தின் நாள். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக மனதுருகிற ஒரு நாளாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். வேதத்துல மாத்திரம் ஒரு மனதுருக்க தெய்வம் அல்ல, வேதத்தை அப்பாற்பட்டு மனதுருக்கிற தெய்வம்.
இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்காக மனதுருகிற ஒரு தெய்வம். எல்லாருக்கும் ஆண்டவர் அதிசயத்தை செய்கிறார், எல்லாருக்கும் அற்புதத்தை செய்கிறார். எல்லோரும் வாழ்வதற்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதுவே பெரிய அற்புதம், பெரிய அதிசயம். நீங்க ஒரு வேளை நினைக்கலாம், என் இருதயம் நல்லா செயல்படுது, அதனால நான் அடுத்த நாளை கடந்து போறேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தேவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு நாளை இல்ல ஒரு நிமிடத்தை கூட உங்களால கடக்க முடியாது. தேவன் உங்கள் மேல் வைத்த மனதுருக்கத்தின்படினால இத்தனை நாட்களை கடந்து வர தேவன் கிருபை செய்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகளை கடந்து வர தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஆக இன்னைக்கு எதற்காக உங்களுக்கு தேவன் மனதுருகணுமோ அதை உங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அந்த இந்த காரியத்துக்கு எனக்கு நீங்க மனதுருக்கிட்டீங்கன்னா போதும், இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையில நீங்க மனதுருக்கிங்கன்னா போதும்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை ஆண்டவருடைய பாதத்துல வைங்க. எனக்கு தேவன் உங்களுக்காக மனதுருகுவார். மனுஷன் மனதுருகுனா அவனுக்கு ஏதாச்சும் அற்புதம் நடக்குமா? ஒண்ணும் நடக்காது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 5 கொடுக்கலாம், அது அவனால முடிந்தது. ஆனால் தேவன் மனதுருகினால் வாழ்க்கையே மாற்றுவார். எந்த மனுஷனால நம்முடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா? யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி மாற்றினாலும் அது வெகு நாள் தங்காது. ஆனா தேவனுடைய வாழ்க்கையில இடைப்பட்டால் அந்த ஆசீர்வாதம் கடைசி பரியந்தம் கூட இருக்கும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார்.